வணக்கம். CTamil செய்திகள். கலவை நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை அகற்ற மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டும் கண்டு கொள்ளாத அதிகாரிகள். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை தேர்வுநிலை பேரூராட்சிக்கு உட்பட்ட நல்ல தண்ணீர் குளம் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம் 2024-2025 ஆண்டு ரூபாய் 71 லட்சம் மதிப்பீட்டில் குளத்தை மேம்பாடு செய்தல் பணி நடைபெற்றது. அதை பார்வையிட வந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் நல்ல தண்ணி குளம் நுழைவாயில் அருகாமையில் அரசுக்கு சொந்தமான நீர்நிலை பகுதியில் ஆக்கிரமிப்பு செய்து கட்டியுள்ள வீடுகளை உடனடியாக அப்புறப்படுத்த அரசு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். செவிடன் காதில் சங்கு ஊதியது போல் இதுநாள் வரை எந்த நடவடிக்கையும் அதிகாரிகள் எடுக்கவில்லை என புகார் எழுந்துள்ளது. மேலும் அந்த இடத்தில் அரசு அலுவலர்களை ஆக்கிரமிப்பு செய்து வீடு கட்டி உள்ளதாகவும், இதே சாமானிய மக்கள் கட்டியிருந்தால் அரசு அதிகாரிகள் உடனடியாக அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுத்திருப்பார்கள் என குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் மழை காலம் என்பதால் நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பு செய்து கட்டியுள்ள ஆக்கிரமிப்புகளை உடனடியாக அகற்றி அசம்பாவிதம் ஏதும் நடக்கும் முன் நடவடிக்கை எடுப்பார்களா என கேள்வி எழுந்துள்ளது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பார்களா என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும்